எங்க அம்மா எனக்கு ஒரு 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 விஷயத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க, மனுஷங்க முன்னாடி அழாத, அவங்களால அந்த கண்ணீருக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது. நாலு வார்த்தை சொல்லுவாங்க, இந்த பக்கம் அழாதக்கான்னு சொல்லிட்டு அங்க போய் நீங்க சொன்னதையே ரெண்டா திருச்சி சொல்லி போயிட்டே இருப்பாங்க. அல்லேலூயா. அவ்வளவுதான் மனுஷங்க. யார்கிட்டயும் சொல்லாதீங்கக்கா அப்படின்னு நீங்க என்ன ராகத்துல சொன்னீங்களோ அதே ராகத்துல அவங்களும் போய் இன்னொரு அக்கா கிட்ட சொல்லிட்டு யார்கிட்டயும் சொல்லாதக்கா அப்படின்னுவாங்க. திருப்பி அந்த அக்கா போய் இன்னொருத்தர் கிட்ட சொல்லிட்டு யார்கிட்டயும் சொல்லாதக்கான்னுவாங்க. இப்படியே நீங்க அடுத்த வாரம் சண்டே சர்ச்சுக்கு வர்றதுக்குள்ள அக்கா அப்படின்னு நீங்க சொன்ன நியூஸே பெருசா மாறி உங்க காதுக்கு வரும். இப்ப இவங்க முன்னாடி அழுகிறது ஏதாவது இருக்கா? மனுஷங்க முன்னாடி நீங்க அழ அழ நீங்க ஒரு அழுமுஞ்சி, நீங்க ஒரு பலவீனமான, நீ ஒரு குழி முசல்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கண்மலைக்குள்ள போய் அழுங்க, அவரிடத்துல போய் அழுங்க, கர்த்தர் அதை சேர்த்து வைப்பார். மனுஷன் யாராவது நீங்க அழும்பொழுது ஒரு ஒரு பாட்டில பிடிச்சி சேர்த்து வச்சு உங்களுக்கு பதில் கொடுப்பாங்களா? இல்லைங்க. கர்த்தருடைய வேதம் துருத்தினா என்ன தெரியுமா? துருத்தின்றது ஒரு அனிமல் ஸ்கின், ஸ்கின்னால செய்யப்பட்ட பாட்டில் கிடையாது. அது பிளாஸ்டிக் பாட்டில் மாதிரி கிடையாது, ஒரு பை. அது ஏன் அந்த பை வேதம் சொல்லுதுன்னா, அந்த நாட்கள் எல்லாம் அந்த துருத்தியில் தான் தண்ணி எடுத்துட்டு போவாங்க. ஏன்னா இந்த வறண்ட இடங்களை கிராஸ் பண்ணும்போது சாதாரண கிளாஸ்ல பிளாஸ்டிக்லாம் தண்ணி இருந்தா என்ன ஆகும்? எவாப்ரேட் ஆயிடும். ஆனா இந்த துருத்தியில தண்ணி இருந்தா அது எவாப்ரேட் ஆகவே ஆகாது, அது ஆவி ஆகவே ஆகாது, அப்படியே இருக்கும். அதனாலதான் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, உங்க கண்ணீரை கர்த்தர் துருத்தியில சேர்த்து வைக்கிறார். ஆமென். அதை சேர்த்து வைத்து உங்களுக்கு பல பலன் தருவார். ஆனா உங்க பலவீனத்தை மனுஷருக்கு முன்பாக காண்பிக்காம உங்க பலவீனத்தை தேவ கண்மலைக்குள்ள போய், அப்பா நான் பலவீனமானவள், என்னை பார்த்து எல்லாரும் நான் நான் ஒரு முட்டாள்னு சொல்றாங்க, என்னை பார்த்து எல்லாரும் நான் ஒரு ஒரு அவலட்சணமானவன் சொல்றாங்க, என்னை பார்த்து நீ வந்து ஒரு அதிர்ஷ்டசாலியே இல்லைன்னு சொல்றாங்க, என்னை பார்த்து என்னை வந்து சபிக்கிறாங்க. நீங்க போய் எங்க தெரியுமா சொல்லணும்? கண்மலைக்குள்ள போய் சொல்லுங்க. கண்மலைக்குள்ள ஓடி போயிருங்க. கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, இந்த குழிமுசல்களுக்கு தெரியும். எப்பவுமே நான் சொல்றேன் பாருங்க, உங்க வீக்னஸ், எனக்கு கொஞ்சம் கோவம் வரும் அப்படின்னு யாரெல்லாம் சொல்லுவீங்க? நான் கொஞ்சம் முற்கோபி, எனக்கு கொஞ்சம் பொறாம, அப்படி சந்தோஷப்படுவேன். ஆனா டக்குன்னு எனக்கு என்ன வந்துரும்? ஏன் ஆண்டவர் நமக்கு செய்யல அப்படி ஒரு எண்ணம் வந்துரும். ஆமா தானே? ஆமா வந்துரும். நம்ம பலவீனங்கள், இப்ப நான் எனக்குன்னு சொல்லல, நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, எனக்கு இப்படி ஒரு பலவீனம் இருக்கு என்று நீங்கள் எப்பொழுது உணர்கிறீர்களோ அப்பொழுதே நீங்கள் பலவானாய் மாற ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம்.
ஆண்டவரே எனக்கு கொஞ்சம் கோபம் வரும், ஆனா உங்க கிருபை எனக்கு தாங்கப்பா, இந்த கோபத்தை நான் உரைக்கணும்னு ஜெபிக்க. ஆண்டவரே மற்றவங்க உயர்ந்தா நான் எனக்கு சந்தோஷமா இருக்க மாட்டேங்குது, என் மனசு கொஞ்சம் சஞ்சலப்படுது, என்னை மாற்றுங்கன்னு நீங்க ஆண்டவரிடத்துல கேளுங்க. அல்லேலூயா. எப்ப நிறைய பேர் என்ன தெரியுமா, தன்னுடைய தவறை ஒத்துக்கொள்ளவே மாட்டாங்க. அதனாலதான் வாழ்க்கையில கடைசி வரையும் அவங்க மாறவே மாட்டாங்க. மாற்றத்திற்கான முதல் படியே நான் தான் தவறு என்று ஒத்துக்கொள்வதுதான். அல்லேலூயா. நீங்க யோசிச்சு பாருங்க, வேத புத்தகத்துல ஆதாமும் ஏவாளும் ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு அப்பா காலை பிடிச்சிருந்தா அப்பா அன்னைக்கே மன்னிச்சிருப்பாரு. பைபிளே வேற மாதிரி ஆயிருக்கும். ஒரே ஒரு விஷயம் தான், நான் இல்ல நான் இல்ல, அவதான் பண்ணா இவதான் பண்ணா, அவங்க அந்த வார்த்தை சொன்னதுனால தான் நான் இந்த வார்த்தையை சொன்னேன், அவங்க இதை செஞ்சதால தான் நான் இப்படி பண்ணேன். இப்படியே நம்ம யாரோ ஒருத்தரை கை காமிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆமென். அவங்க அப்படி சொல்லி இருந்தா கூட நான் இப்படி பேசியிருக்க கூடாது ஏசப்பா, என்னை மன்னிச்சிருங்கன்னு ஒரு ஸ்திரீ சொல்லுவாளானால் அவளே கிறிஸ்துவுக்குள் பலவான். ஹல்லேலூயா. அவங்க என்ன அவ்வளவு காயப்படுத்தியிருந்தாலும் நான் திருப்பி அப்படி பேசியிருக்க கூடாது ஏசப்பா, எனக்கு பொறுமையை கற்றுத்தாரும் என்று சொல்லுகிற ஸ்திரீ தான் கிறிஸ்துவுக்குள்ள பலவான். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இன்னைக்கு நம்புறீங்க கர்த்தருக்குள்ள உங்கள் பலவீனங்கள் பலனாய் மாறும்? எங்க தெரியுமா மாறும்? கண்மலைக்குள்ள நீங்க போனாதான். ஹல்லேலூயா. ஆமா, என் பலவீனம் அதுதான், என் பலவீனம் இதுதான், ஆனா கிறிஸ்துவுக்குள்ள நான் போகிறேன், என்னை நான் மறைத்துக் கொள்ளுகிறேன் நீங்க சொல்லும் பொழுது கர்த்தர் உங்களை பலவான்களாய் நிறுத்த இன்றைக்கு ஆயத்தமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இந்த வசனம் எல்லாருக்கும் தெரியும், ஆனா இதை நான் வித்தியாசமான கோணல்ல உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். ஹல்லேலூயா. எடுத்தவங்க வாசிக்கலாமா? ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம். அந்தபடி நான் இருக்கும்போதே. ஹல்லேலூயா. அவ்வளவுதான். இங்க என்ன சொல்லுதுன்னா, பவுல் ரொம்ப அழகா தன்னை குறிச்சு சொல்றார். தன்னை குறிச்சு என்ன சொல்றாருன்னா, நான் பலவீனமானவன் தான், ஆனா நான் பலவான். இது எப்படி இருக்குன்னா, எப்படி இருக்கு? இருக்கு ஆனா இல்ல. நான் பலவீனன் தான் ஆனா நான் பலவான். அப்ப பவுல் கிட்ட போய் கேட்கலாம், பவுலே உனக்கு என்னதான்ப்பா பிரச்சனை? உமக்கு என்னதான் ஐயா பிரச்சனை? என்னையா பலவீனன்னு சொல்றீங்க, பலவான்னு சொல்றீங்க, என்னத்தான் நீங்க அப்படின்னு கேட்டா, நான் பலவீனனா இருக்கும் போதே கிறிஸ்துவின் பலன் என் மேல் இறங்குகிறதுனால நான் பலவானா மாறுறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஃபுல்லா நிரம்பி ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு போய் தேவ சமூகத்துல வச்சா கர்த்தரால் நிரப்பவே முடியாது. ஆமா தானே? நிறைய பேர் அபிஷேகம் பெறணும்னு ஆசை, ஆமா தானே? ஹல்லேலூயா. ஆனா அந்த அபிஷேகத்துக்கு ஒரு தடை இருக்கு. நீங்க இன்னும் உங்க பாத்திரத்தை காலி பண்ணல.
இன்னும் இந்த பாத்திரத்துக்குள்ள காலி பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அதை காலி பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கர்த்தர் அதை நிரப்புவார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? இவர் எப்படி, பவுல் எப்படி போய் தேவனுக்கு முன்னாடி நிக்கிறாருன்னா, பலனே இல்லைன்ற காலி பாத்திரம். இந்த பாத்திரத்துல பலன் ஒண்ணுமே இல்லை, காலி பாத்திரமா அவர் போய் கர்த்தருக்கு முன்னாடி நின்று ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, அப்பா நான் ஒரு பலவீனன் அப்படின்னு சொன்ன உடனே கர்த்தர் சொல்றாரு, கர்த்தருடைய பலன் அவர் மேல இறங்குச்சு. ஹல்லேலூயா. இறங்கின உடனே இப்ப சொல்றாரு, நான் பலவான், நான் பலவீனன், ஆனா நான் பலவான். இது ரெண்டுத்துக்கும் பெரிய வருஷங்கள் கேப் இல்ல, ஒரு செகண்ட் தான் கேப். ஹல்லேலூயா. அந்த அளவுக்கு கர்த்தரால தன்னுடைய இருதயத்தை திறந்து தன்னுடைய பலவீனத்தை ஒத்துக்கொள்ளுகிறவர்களை நிரப்பி அபிஷேகிக்கு உயர்த்தி அழகு பார்க்க முடியும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? குழிமுசல்கள் கண்மலையில இருக்கும். கண்மலை எங்க இருக்கும் தெரியுமா? உயரத்துல இருக்குங்க. அல்லேலூயா. கர்த்தர் எப்பவுமே உலகத்துல ஞானம் உள்ளவர்களை வெட்கப்படுத்த யாரை தெரிந்து கொள்கிறார்? பைத்தியமான. ஆமா தானேங்க? பலவீனரை வெட்கப்படுத்தும்படி கர்த்தர் யார? பலவான்களை வெட்கப்படுத்த யாரை தெரிந்து கொள்கிறார்? பலவீனமான நம்மை தான் தெரிந்து கொள்கிறார். அவர் சூஸ் பண்ணும்போது எப்பவுமே எப்படி சூஸ் பண்ணுவார்னா, வீக்கா, உதவாத, ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒருத்தரை சூஸ் பண்ணுவார். ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த பலவீனனை கொண்டு போய் யுத்த களத்துல நிறுத்தினா என்ன ஆகும்? என்ன ஆகும்? டக்குன்னு எதிரி வந்து தூக்கிட்டு போய்கிட்டே இருப்பான். கர்த்தர் ஒருவனை கொண்டு போய், நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களை கர்த்தர் உயர்த்தணும்னு நீங்க பல நாளா ஜெபிக்கிறீங்க. ஆமாவா இல்லையா? ஆமா. அந்த உயர்வுக்குரிய ரகசியத்தை தான் இன்னைக்கு நான் கத்துக் கொடுக்கிறேன். ஆமே. இந்த உயர்வுக்கு முன்னாடி கர்த்தர் ஒன்றை செய்வார். இந்த பலவீனனை பலவான் ஆக்கிட்டு தான் கொண்டு போய் யுத்த களத்துல நிறுத்துவார். ஆமே. இந்த ஐக்கியத்துக்கு என்னங்க பேரு? தெபோரால். ஆமா தானேங்க? சத்தமா சொல்லலாமா? தெபோரால் சொல்லுங்களேன். இப்ப இந்த தெபோரால் என்ன செஞ்சாங்க தெரியுமா? யுத்த களத்துக்கு போனாங்க. ஆமா தானேங்க? அவங்க யுத்தம் செஞ்சாங்கன்னு அங்க இல்ல, but she went to the battlefield. Yes or no? போனாங்க. இந்த யுத்த களத்துக்கு அவங்க போகிறதுக்கு முன்னாடி கர்த்தர் அவரை பலவீனமான ஒரு தெபோரால கொண்டு போய் யுத்த களத்துல நிறுத்தலைங்க, அவளை பலவான் ஆக்கி தான் கொண்டு போய் நிறுத்தினார். நான் ஏன் இப்ப முதல்ல வந்தோன்னு சொன்னேன், ஏன் சிஸ்டர் எங்களை பார்த்து நாங்களே ஏற்கனவே வீக்கா இருக்கோம், நீங்க வந்து நீங்க வீக்கு தான் வீக்கு தான் ஏன் சொல்றீங்க? ஏன் தெரியுமா நான் அப்படி சொல்றேன்? நீங்க எந்த அளவுக்கு உங்களை ரொம்ப அழகா அப்பா துவங்கும் போது சொன்னா, நீங்க தாழ்த்துனீங்கன்னா கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஹல்லேலூயா. நீங்க போய் தேவ சமூகத்துல, அப்பா நான் வீக்கா இருக்கிறேன், நான் பலவீனமா இருக்கிறேன், என் பாத்திரம் காலியா இருக்கு, என்னால எழுந்து செய்ய முடியல, எனக்கு ஆசை இருக்கு, என்னால செய்ய முடியல, இப்படி நீங்க ஆண்டவர் சமூகத்துல சொன்னீங்கன்னா கர்த்தர் உங்களை பலப்படுத்தி உங்களால் முடியாதவைகளை உங்களை கொண்டு செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.